செல்லானியோட பிரான்ச். இது ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர், எக்ஸ்க்ளூசிவாக சில்வர் வேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் போட்டிருக்கிற ஜுவல்லரிலாம் கூட அவங்களுக்கு தான். ஸோ இதெல்லாமே வந்து சில்வரில் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. சேலையூரில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட விசிட் பண்ணுங்க.
மேடம், விஜயகாந்தோடைய இறக்கம் நடிகர் மாவட்டத்தோறும்
சார், நம்ம ஒரு கடை திறப்பு விழா இருக்கும் சார், அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது பேசுவோம். இல்லை, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நான் ஊரில் இல்லை அன்னைக்கு. நான் நேற்று தான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தேன். ஸோ இன்னைக்கு காலையில் இனாகிரேஷன், சரி இதுக்காக வந்துட்டோம். ரொம்ப வருத்தமாக இருந்தது சார்.
போனீங்களா? நினைவிடத்துக்கு போனீங்களா?
நான் ஊரில் இல்லை சார், நான் பாண்டிச்சேரியில் இருந்தேன்.
நினைவிடத்துக்கு காலையில வந்தீங்களா?
நேற்று நைட் தான் சார்.
மேடம், இந்த இடத்துல மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் நிறைய இருக்கு.
சார், கடை திறப்பு விழாக்கு சம்பந்தமா நீங்க கேட்கணும்.
இல்ல மேடம், அதுதான் கேட்கறேன் மேடம். நீங்க தன்னார்வலர்களா வந்து நிறைய பேர் வந்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நீங்க இல்ல சார், நீங்க
ஆனா நடிகர்கள் நடிகர்கள் யாருன்னு பேர் எட்டி பார்க்கல.
உங்களுக்கு தெரியுமா அது எங்க?
ஆனா யார் நீங்க வந்திருக்கீங்களா? இங்க இங்க தாம்பரம், முத்தூர், பல்லாவரம் பகுதிகளில் மழை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிறைய
எனக்கு புரி
ஒரு ஒரே ஒரே நிமிஷம், ஒரு இல்ல, வேற பேச மாட்டேன்.
நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
மேடம், இந்த பாலா எல்லாம் இந்த மழையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருடைய டோட்டல் சேவிங்ஸே எடுத்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கோம். அவங்க நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கோங்க. அதை பத்தி பேசாம நீங்க மத்த கேள்விகள் கான்ட்ரவர்ஷியலா கேட்டு ஒரு விஷயத்த நீங்க உருவாக்கணும்னு ட்ரை பண்றீங்க. வேற ஒண்ணுமே கிடையாது இல்லைங்களா?
நீங்க கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கீங்க.
எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்றதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். அது ஹெல்ப் பண்றது நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணணும். நீங்க பண்ணலையா நீங்க பண்ணலையான்னு கேள்வி கேட்கறத விட்டுட்டு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து பப்ளிக்கா சொல்லணும்னு ஒரு அவசியமே கிடையாது. நானும் பண்ணியிருப்பேன், நானும் பண்ணியிருக்கேன். அதை நான் சொல்லணும்னு எனக்கு இது இல்லை. நம்ம ஹெல்ப் பண்றது நம்மளுக்கு தெரிஞ்சா போதும், மற்றவங்களுக்கு அது தெரியப்படுத்துறது அது அதுவும் நல்ல விஷயம் தான். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அதை பார்த்து வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா ஒரு சப நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கோம். அதை விட்டுட்டு நீங்க மத்த கேள்வி கேட்கறது ரொம்ப வருத்தமா இருக்கு. வேற ஒண்ணுமே கிடையாது. ப்ளீஸ்,
என்ன சொன்னாங்க?
நான் இப்ப தமிழ்ல தான் பேசணும்னு நினைக்கிறேன்
நல்லா இருக்கு.
சார். அது சரின்னு இருந்தா அது வைக்கிறது தப்பே இல்லை சார். எல்லாருக்கும் அது பொது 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 கருத்தா எல்லாருக்குமே வந்து இப்ப வந்து எல்லாருமே அது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நல்லதா இருந்தா பண்ணிட்டு போலாம், தப்பே இல்லை.
எல்லாருக்குமான கருத்தா இருக்கு மேடம். உங்களோட கருத்து என்ன?
எல்லாரோட கருத்து தான் என்னோட கருத்து.
தனிப்பட்ட
Okay, thank you.
தனிப்பட்ட கருத்து
இப்ப கடையை பத்தி ஏதாவது கேட்கலாமே நீங்க. உங்க அதாவது இதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ அதை
மேடம், எவ்வளவு ஸ்டார்டிங்ல இருந்து என்ன பிரைஸ் வரையும் ஐட்டம் இருக்கும்?
is going to be the next big thing. நீங்க கோல்ட் டைமண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதை விட சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பெரிய அளவுல லாபம் பார்க்கலாம் அப்படின்றது என்னோட பர்சனல்.
டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. நான் தான் சொன்னேன், நான் இப்ப போட்டிருக்கிறது கூட இவங்களோட ஜுவல்லரி தான்.
இல்ல இல்ல,
என்னெல்லாம் ஆஃபர் கொடுக்குறீங்க இன்னைக்கு வரவங்க கஸ்டமர்?
இல்ல, இப்போ ஒரு பொருள் வாங்கும் போது நம்ம அடமானம் வைக்கிற மைண்ட் செட்ல வாங்கினா அது அவசரத்துக்கு. இப்ப எங்க அம்மாவே வந்து நிறைய வந்து தங்கம் வாங்கலாம் தங்கம் வாங்கலாம் ஏதாவது ஒரு உதவும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வாங்கலாம். ஸோ அது பாதி விலையாவது வருது இல்ல. இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் ஜுவல்லரி நம்ம ஒரு ஒரு நார்மல் சில்வரோ கோல்டோ இல்லாம ஒரு சாதாரண ஒரு ஜுவல்லரி வாங்கும்போது அதுக்கு சுத்தமா வேல்யூ இல்லை. அப்ப கொஞ்சம் வேல்யூ இருக்கிற ஒரு நல்ல ஒரு பொருளா வாங்கினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு இன்னைக்கு முதல் நாள் வர கஸ்டமருக்கு என்ன ஆஃபர் இருக்கு?
வடிவேலனுடைய
சாமானியனும் உங்ககிட்ட பர்ச்சேஸ்
நினை எஸ் நினைவு ப- நினைவு பரிசு மாதிரி எல்லாருக்கும் தரோம். இன்னைக்கு வாங்குறவங்களுக்கு நிச்சயமாக ரிட்டர்ன் கிஃப்ட் உண்டு.
நம்ம அடுத்து என்னென்ன மூவிஸ் வருது?
இப்பதான் சுழல் டூ முடிச்சிருக்கோம். முடிச்சுட்டு நேற்று தான் வந்தேன், பாண்டிச்சேரியில ஷூட் வந்தேன். ஸோ
மேம், இப்போ வெப் சீரிஸ் தான் அதிகமாக வந்து நிறைய எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சினிமான்றது வந்து மங்கிட்டு வருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ அப்படிலாம் சினிமா எப்பவுமே மங்கிட்டு வருதுன்ற ஒரு கணக்கே கிடையாது. சினிமாக்கு இருக்கிற மவுஸ் எப்பவுமே இருக்கும்.
நிறைய நீங்கள் ஆகட்டும், ஆஹ் தமன்னா ஆகட்டும், நிறைய நடிகைகள் வந்து அதான்
நான் ஒரே ஒரு வெப் சீரிஸ் தான் பண்ணியிருக்கேன். பட் தப்பு இல்லை.
Request the media to please ask questions related to Suzhal.
ma'am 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 ஒரு நிமிஷம் மேம், ஒரு தானே மேம் கேட்டுட்டு இருக்கோம்.
Please.
ஒரு நிமிஷம் மேம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
முடிஞ்சிருச்சா கேட்டாச்சு.
எதுக்கு நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, டிஃபன் சாப்பிட்டீங்களா?
இல்ல, அதனால டென்ஷன் ஆகும்.
எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆறீங்க?
சுகரு
சுகரு இவருக்கு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட டீ காஃபி அரேஞ்ச் பண்ணுங்க.
தண்ணி.
வந்ததுல இருந்து வந்ததுல இருந்து விறுவிறு என்ன தானே வெயில்ல உட்கார வச்சிருக்காங்க, எனக்கு புரியல.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேம், ஒரு நிமிஷம் மேம்.
கொஞ்சம் ஏதாவது ஸ்வீட் ஆவது கொடுங்க, சுகர் போட்டா சரியாயிடுவாரு.
இப்ப இந்த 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 வெப் சீரிஸ் வெப் சீரிஸ் content எப்படி மேம் இருக்கு? சினிமாவில் நடிக்கிறதுக்கும் வெப் சீரிஸ்க்கும் எப்படி மேம் இருக்கு? சார் ஒரு
ஓப்பனிங் பத்தி பேசுறோம். எதுக்கு சரி விடு
முடிச்சிருச்சு sir opening
So you have your fan club here.
விடு, முடிஞ்சு போச்சு.
sir.
இல்ல சார், இந்த இந்த வருஷம்
Okay sir, cake வந்துருச்சு.
Done, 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 done.
நான் வந்து உங்க பேர் என்ன சார்?
மணிகண்டன்.
என் அண்ணன் பேரு, என் அண்ணன் மாதிரியே இருக்காப்ல, அதுதான் பிரச்சனை. என் அண்ணனும் இப்படிதான் விறுவிறுன்னு இருப்பாரு. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து ஆஹ் நீங்க இவ்வளோ கேள்விகள் கேட்டீங்க. ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் இந்த மாதிரி டென்ஷன் ஆகாம சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும்.